ஒருத்தன் நல்லவனாக இருக்கானா கெட்டவனாக இருக்கானா அப்படின்றது எதை பொறுத்து அமையுது? ஒருத்தனோட வாழ்க்கை நல்லா இருக்குது, எந்த அளவுக்கு நல்லா இருக்குன்னா இதுக்கும் மேலே வாழ்க்கை நல்லா ஆக முடியாதுன்ற அளவுக்கு நல்லா இருக்குது. இப்போ எப்படி வாழ்க்கை நல்லா இருக்கோ அதே மாதிரி தான் சாகுற வரைக்கும் நல்லா இருக்கும். எந்த பிரச்சனையுமே வந்து அவனோட வாழ்க்கை நல்லா இல்லாமல் போகாது. அந்த மாதிரி ஒருத்தனோட வாழ்க்கை நல்லா இருக்குன்னா அவன் ஒவ்வொரு நாளும் தன்னோட வாழ்க்கையில் என்ன பண்ணுவான்? அவனால் சுயநலமாகவே செயல்பட முடியாது. ஏன்னா அவனோட வாழ்க்கை ஆல்ரெடி மேக்ஸிமம் நல்லா இருக்குது. இப்படி அதிகபட்சம் ஒருத்தனோட வாழ்க்கை நல்லா இருக்கும்போது அவன் சுயநலமாக செயல்படுறதுக்கு அர்த்தமே கிடையாது. ஏன்னா அப்படி சுயநலமாக செயல்படுறதுனால அதுக்கும் மேலே அவனோட வாழ்க்கையை நல்லாவே மாற்றிக்க முடியாது. அதனால் அவன் சுயநலமாக செயல்பட மாட்டான். வாழ்க்கையோட அழகாக ரசிக்கிறதுலையும் மற்றவங்களுக்கு உதவி செய்கிறதுலையும் நேரத்தை செலவு பண்ணுவான். இப்படி வாழ்க்கை நல்லா இருக்கும்போது அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணணும் அப்படின்ற எண்ணம் வரும். இதே ஒருத்தனோட வாழ்க்கை கேவலமாக இருக்குன்னா அவன் வந்து மக்களுக்கு உதவி பண்ணுறதை பற்றிலாம் யோசிக்க மாட்டான். ஏன்னா அவன் வாழ்க்கையே கேவலமாக இருக்குது, தன்னை பற்றி தான் யோசிப்பான். வாழ்க்கை அழகாக இருக்கும்போது உதவி பண்ணணும் அப்படின்ற எண்ணம் இருக்கும். வாழ்க்கை கேவலமாக இருக்கும்போது அடுத்தாளை பற்றி யோசிக்க கூட மாட்டாங்க. மனிதனுக்கு ஒவ்வொரு உறுப்புமே உயிர் வாழணும் அப்படின்றதுக்காண்டி உருவாக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி தான் மூளையும் உயிர் வாழ்கிறதுக்காண்டி மூளை உருவாக்கப்பட்டதுனால மூளை ஒருத்தனை நல்லாவே வாழ விடாது. அவனோட வாழ்க்கையை கேவலமாக மாற்ற தான் முயற்சி பண்ணும். ஏன்னா ஒருத்தன் நல்லா வாழ ஆரம்பித்தானா மக்களுக்கு உதவி பண்ண ஆரம்பிச்சிருவான். அப்படி உதவி பண்ணுறவனுக்கு உயிர் வாழ்கிறதுக்கான வாய்ப்பு குறைவு. ஏன்னா அவன் தன்னை பற்றி அதிகமாக யோசிக்க மாட்டான், மக்களுக்கு உதவி பண்ணணும்னு நினைப்பான். இதனால் அவனுக்கு நிறையா பிரச்சனைகள் வரும். மக்களுக்கு உதவி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறதுனால அவன் அதிகமாக மக்களுக்காண்டி உழைக்க ஆரம்பிப்பான். தன்னுடைய சொத்தை வளர்க்கணும் அப்படின்றதுக்காண்டி உழைக்க மாட்டான். இப்படிலாம் பண்ணுறதுனால உயிர் வாழ்கிறதுக்கான வாய்ப்பு கம்மி. ஆனால் இதே ஒருத்தனோட வாழ்க்கை கேவலமாக இருக்கும்போது அவன் எவனை பற்றியுமே யோசிக்க மாட்டான், தன்னை பற்றி மட்டும் யோசிப்பான். தன்னோட குடும்பம், தன்னோட சொத்து அப்படின்னு இப்படி தன்னைத்தானே பாதுகாத்துக்கிறதுனால உயிர் வாழ்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். அப்போ ஒருத்தன் உயிரோடு இருக்கணும்னா அவன் நல்லா வாழ்ந்துடக்கூடாது, அவன் வாழ்க்கை கேவலமாக இருக்கணும். ஒருத்தன் நல்லாவே வாழ்ந்துடக்கூடாதுன்னா வாழ்க்கையில் எப்படி வாழணும் அப்படின்ற அறிவே இருக்கக்கூடாது அவனுக்கு. ஏன்னா எந்த செயலுமே நல்லா செய்யணும்னா அதுக்கான அறிவு வேணும். எந்த அளவுக்கு ஒரு செயலை பற்றின அறிவு இருக்கோ அந்த அளவுக்கு அந்த செயலை சிறப்பாக செய்ய முடியும். அதே மாதிரி வாழ்க்கையை பற்றின அறிவு எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு வாழ்க்கையை நல்லா வாழ முடியும். இப்படி வாழ்க்கையை பற்றின அறிவு வளர்ந்துருச்சுன்னா ஒருத்தன் நல்லா வாழ்ந்துருவான். ஆனால் மூளையோட வேலையை ஒருத்தனுக்கு வாழ்க்கையை பற்றின அறிவு வளர்ந்துடக்கூடாது. வாழ்க்கையை பற்றி தப்பு தப்பாக கற்றுக் கொடுக்கணும். தப்பு தப்பாக கற்றுக் கொடுத்துட்டு அந்த தப்பான அறிவு தான் சரின்னு அவனை நம்ப வைக்கணும். இப்படி ஒருத்தனுக்கு வாழ்க்கையை பற்றின அறிவு இல்லாத மாதிரி மாற்றும். வாழ்க்கையை பற்றின அறிவு இல்லை அப்படின்னு தெரிஞ்சாவது வாழ்க்கையை பற்றின அறிவு ஒருத்தன் வளர்த்துக்குவான். ஆனால் வாழ்க்கையை பற்றின அறிவு இல்லை அப்படின்றதே தெரியாது. நமக்கு வாழ்க்கையை பற்றி எல்லாம் தெரியும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பேன். அந்த மாதிரி மூளை நம்ப வைக்கும்.
இப்படி தான் சமூகத்தை கவனிச்சிங்கன்னா எல்லாருமே வாழ்க்கையை பற்றின அறிவு கொஞ்சம் கூட இல்லாமல் அவங்களுக்கு ஏதோ வாழ்க்கையை பற்றி எல்லாமே தெரிஞ்சதாக நினச்சிக்குவாங்க. அவங்க வாழ்க்கையை பற்றி தப்பு தப்பாக புரிஞ்சு வச்சுக்கிட்டு அதனால் அவன் வாழ்க்கை கேவலமாகும். அடுத்தவனுக்கு அந்த தப்பான அறிவை அறிவுரை அப்படின்ற பேரில் சொல்லி அவன் வாழ்க்கையும் கேவலமாக்குவாங்க. இப்படி மனித மூளை வாழ்க்கையை பற்றி யோசித்து புரிஞ்சிக்க கூடாது. மூளையால் அறிவியல், கணிதம் இது மாதிரியான விஷயங்களை பற்றி நல்லா யோசித்து புரிஞ்சிக்க முடியும். அதனால தான் அந்த சமூகத்தில் வாழ்க்கையை பற்றின அறிவு இல்லை, மற்ற விஷயங்களை பற்றின அறிவு இருக்குது. மற்ற விஷயங்களை பற்றின அறிவு இருக்கிறதுனால மற்ற விஷயங்கள் எல்லாமே நல்லா இருக்குது. இயந்திரங்கள், தொழில்நுட்பங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நல்லா இருக்குது. ஏன்னா இந்த மாதிரியான விஷயங்களை எப்படி பண்ணுறதுன்ற அறிவு மனிதர்கள்ட்ட இருக்குது. ஆனால் வாழ்க்கையை எப்படி வாழ்கிறது, மற்றவங்க கூட எப்படி பழகுறது, எப்படி பிள்ளையை வளர்க்குறது, அரசியல்லாம் என்ன, இது மாதிரியான எந்த அறிவுமே இருக்காது. ஏன்னா இதெல்லாமே வாழ்க்கையை பற்றின அறிவு. இப்படி இந்த இடத்துலலாம் அறிவு இல்லாததுனால சமூகத்தில் வாழ்க்கை, குடும்பம், அரசியல் இது எல்லாமே மோசமாக இருக்கும். ஏன்னா ஒரு சமூக மக்களுக்கு எதுலெல்லாம் அறிவு இருக்கோ அதிலெல்லாம் தான் அந்த மக்கள் சிறந்து விளங்குவாங்க. எதில் அறிவு இல்லையோ அதை அந்த சமூகத்தால் சிறப்பாக பண்ண முடியாது. என்ன தான் அந்த சமூகத்தில் philosophy, psycology இது மாதிரியான துறைகளில் மனிதர்கள் வாழ்க்கையை பற்றி புரிஞ்சிக்க முயற்சி பண்ணாலுமே மனிதர்களால் வாழ்க்கையை பற்றி தெளிவாக புரிஞ்சிக்க முடியாது. ஏன்னா மூளை யோசிக்கவே கூடாது. வாழ்க்கையை பற்றி புரிஞ்சுக்கணுன்னா மனிதனை பற்றி புரிஞ்சுக்கணும். மனிதனுக்குள்ளே இருக்க ஆசை, இது மாதிரியான உணர்ச்சிகள் எல்லாம் எப்படி இயங்குது இப்படின்றது எல்லாத்தையும் புரிஞ்சுக்கணும். ஆனால் இதெல்லாம் மனிதர்கள் புரிஞ்சிக்க மாட்டாங்க. ஒரு விஷயத்து மேலே ஆசை வந்துச்சுன்னா அது ஏன் வருதுன்னு யோசிக்க மாட்டாங்க. அந்த ஆசைப்பட்ட விஷயத்தை எப்படி அடையிறதுன்னு தான் யோசிப்பாங்க. அப்படி யோசிக்கிறத தான் ஏதோ வாழ்க்கையை பற்றி யோசிக்கிறதா நினச்சிக்குவாங்க. ஒரு மனிதன் யார் அப்படின்றத புரிஞ்சுக்கும் போது ஒரு மனிதனோட வாழ்க்கையில் என்ன தேவை, எது சரி எது தப்பு, இது எல்லாமே தெரியும். ஆனால் இதெல்லாம் பற்றி மனிதனால் சிந்திக்க முடியாது. அப்படியே சிந்திக்க முயற்சி பண்ணாலும் மூளை சிந்திக்க விடாது, குழப்பி விடும், தசமாற்றும். இது மாதிரி பல தந்திரமான வேலைகளை பார்த்து உண்மையை புரிஞ்சுக்காத மாதிரி பார்த்துக்கும். வேறு யாராவது உண்மையை புரிய வைக்க வந்தாலுமே அதையுமே புரிஞ்சிக்க கூடாது. புரிஞ்சிக்க விடலைன்னா கூட பரவாயில்ல, அடுத்தவன் வாழ்க்கையை பற்றி சொன்னது புரியலை அப்படின்றது கூட தெரியாது. அடுத்தவன் சொன்னது புரியாமல் இருக்கும். ஆனால் உங்கள் மூளையே உனக்கு புரிஞ்சிருச்சுடா அப்படின்னு நம்ப வைக்கும். ஏன்னா நீங்கள் புரியலை அப்படின்றது தெரிஞ்சிருச்சுன்னா நீங்கள் யோசித்து புரிஞ்சுக்குவீங்க. ஆனால் புரியாமையே புரிஞ்சிருச்சுன்னு நம்பிட்டீங்கன்னா நீங்கள் யோசிக்க மாட்டீங்க, புரிஞ்சிக்க மாட்டீங்க. மூளை இப்படிலாம் பண்ணி ஒருத்தனோட வாழ்க்கையை கேவலமாக மாற்றிடும். ஆனால் அவனுக்கு நம்ம வாழ்க்கை கேவலமாக தான் இருக்குது அப்படின்றதே தெரியாது. ஏன்னா கேவலமாக இருக்குன்றது தெரிஞ்சிச்சுன்னா தன்னோட வாழ்க்கையை நல்லா மாற்றிக்க முயற்சி பண்ணிடுவான், நல்லா மாற்றிடுவான். மூளை வாழ்க்கையை கேவலமாக மாற்றி அவன் வாழ்க்கை கேவலமாக இருக்குது அப்படின்றதே தெரியாத மாதிரி பார்த்துக்குவோம்.
ஏன்னா ஒருத்தனோட வாழ்க்கை கேவலமாக இருக்குது அப்படின்றது தெரியணும்னா அவனுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை எப்படி இருக்கும், கேவலமான வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்ற அறிவு வேணும். ஆனால் அந்த அறிவையே மூளை தான் கட்டுப்படுத்துது. மூளை என்ன சொல்லுன்னா, ஆசைப்பட்டதெல்லாம் நல்லா கிடச்சிருச்சுன்னா உன் வாழ்க்கை நல்லா இருக்குது, ஆசைப்பட்டதெல்லாம் இல்லைன்னா உன் வாழ்க்கை நல்லா இல்லை அப்படின்னு சொல்லும். மூளை சொல்கிற அந்த பொய்யை நம்புகிறவங்க என்ன நினைப்பாங்கன்னா, அவங்க வாழ்க்கை கேவலமாக இருக்கும், ஆனால் அவங்கக்கிட்ட ஆசைப்பட்ட பணம் மாதிரியான பொருட்கள் எல்லாம் நிறையா இருக்கும், அப்போ நம்ம வாழ்க்கை நல்லா மாறிடுச்சு அப்படின்னு அவங்களாவே நினச்சிக்குவாங்க. ஏன்னா நல்லா வாழ்கிறதுனா என்னன்னே தெரியாது, நல்ல வாழ்க்கை எப்படி இருக்குன்னே தெரியாது. ஒருத்தனுக்கு வாழ்க்கையை பற்றின உண்மைகள் எந்த அளவுக்கு புரிஞ்சிருக்கோ அந்த அளவுக்கு அவனோட வாழ்க்கை நல்லாயிருக்கும். வாழ்க்கையை பற்றி சரியாக புரியலன்னா அந்த அளவுக்கு வாழ்க்கை நல்லா இருக்காது. இப்படி ஒருத்தன் உண்மையை எந்த அளவுக்கு புரிஞ்சிருக்கேன் அப்படின்றத பொறுத்து தான் அவனோட வாழ்க்கை நல்லாயிருக்கும். அவனுக்கு எவ்வளோ பணம் இருக்குது, எவ்வளோ மகிழ்ச்சி இருக்குது, எவ்வளோ நிம்மதியாக இருக்கான் இப்படின்ற விஷயத்தை பொறுத்துலாம் வாழ்க்கை நல்லா இருக்கா இல்லையான்றது முடிவு பண்ணப்படுறதில்ல. உண்மை இருந்தால் வாழ்க்கை அழகாக இருக்கும். இப்படி ஒரு நல்ல வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்ற அறிவு இல்லாததுனால தன்னோட வாழ்க்கை கேவலமாக இருக்குது அப்படின்றதே தெரியறதில்ல. ஒரு நாளாவது ஒருத்தன் உண்மையை உணர்ந்து வாழ்க்கையோட அழகை உணரும்போது தான் தெரியும் வாழ்க்கை எந்த அளவுக்கு ஒரு அழகான அற்புதமான ஒன்றுன்னு தெரியும். அப்போ தான் நம்ம இத்தனை நாள் வாழ்ந்த வாழ்க்கை எவ்வளோ கேவலம் அப்படின்றதும் தெரியும். ஆனால் பிரச்சனை என்னென்னா, மனிதர்கள் வாழ்க்கையோட கடைசி வரைக்கும் ஒரு நாள் கூட நல்லா வாழ்கிறது கிடையாது. சாகிற வரைக்கும் உண்மையே உணராமல் கேவலமான வாழ்க்கை செத்து போயிடுறாங்க. அதனால வாழ்க்கை எந்த அளவுக்கு அழகானதுன்றது தெரிகிறதே கிடையாது. சிலர் வாழ்க்கை கேவலம் அப்படின்னு நினப்பாங்க. ஆனால் அப்படி கேவலமாக இருக்கிறதுக்கு என்ன காரணம்னே தெரியாது. உண்மை இல்லாததுனால தான் வாழ்க்கை கேவலமாக இருக்குது. ஆனால் அது தெரியாத மாதிரி மூளை பார்த்துக்கும். மூளை வந்து திசை திருப்பி விடும். உனக்கு காசு இல்லை, இல்லை சூழ்நிலை சரியில்லை, இதனால தான் வாழ்க்கை கேவலமாக இருக்குது அப்படின்னு சொல்லும். அப்படி எதையுமே குறை சொல்ல முடியலன்னா அதுவே கற்பனையாக ஏதாவது உருவாக்கும். உனக்கு நேரம் சரியில்லை, ஜாதகம் சரியில்லை, உனக்கு கர்மா இருக்குது, இதனால தான் உன் வாழ்க்கை கேவலமாக இருக்குது அப்படின்னு மூளை குழப்பி விடும். கடைசி வரைக்கும் உன்கிட்ட உண்மை இல்லை, அதனால தான் உன் வாழ்க்கை கேவலமாக இருக்குது அப்படின்றதே மறைச்சிரும். இப்படி வாழ்க்கை கேவலமாக இருக்குது அப்படின்றத புரிஞ்சுக்கிறதுக்கு மக்களுக்கு படிப்பறிவும் இருக்காது, அனுபவ அறிவும் இருக்காது. அப்படியே கேவலமாக இருக்குன்றதை புரிஞ்சுக்கிட்டாலும் அதுக்கு காரணம் உண்மை இல்லாதது அப்படின்றதே தெரியாது. நீங்கள் வாழ்க்கையில் எடுக்கிற ஒவ்வொரு முடிவுமே ஏதோ நீங்களாக யோசித்து முடிவு எடுக்கிற மாதிரி தோணும். ஆனால் எதுவுமே நீங்களாக யோசித்து முடிவு எடுக்கிறது கிடையாது. உங்களோட மூளையே யோசித்து முடிவெடுக்கும். நீங்கள் யோசிக்கிறது எதுவுமே உங்களோட கட்டுப்பாட்டிலே இருக்காது. நீங்கள் கவனிக்காமல் இருக்கும்போதும் சிந்தனைகளை கவனிக்கும் போதுமே அது உங்களோட கட்டுப்பாட்டிலே இருக்காது. ஏதோ சிந்தனையெல்லாம் உங்களோட கட்டுப்பாட்டில் இருக்க மாதிரியான ஒரு மாயையை உருவாக்கும்.
ஏன்னா அப்படி பண்ணால் தான் ஏதோ நீங்களாக யோசிச்சு முடிவெடுக்கிறதா நம்புவீங்க. அப்போ தான் அதை வந்து அப்படியே கேட்பீங்க. இதே நீங்கள் முடிவெடுக்கலை, மூளையாக தானாக யோசிக்குது அப்படின்றது புரிஞ்சிருந்துச்சுன்னா மூளை சொல்கிறத சந்தேகப்படுவீங்க. இந்த சந்தேகமே மூளையை ஒழுங்காக வேலை செய்ய வைக்கும். ஆனால் அப்படி சந்தேகப்பட்டுறக்கூடாது அப்படின்றதுக்காண்டி தான் ஏதோ எல்லாத்தையுமே நீங்களாக யோசிச்சு முடிவெடுக்கிற மாதிரி உங்களுக்கு தோண வைக்கும். இந்த சமூகத்தை கவனிங்க, உங்களுடைய கடந்த காலத்தை கவனிங்க. இதெல்லாத்தையும் கவனித்து பார்க்கும்போது மக்களால் சுயமாக யோசிச்சு முடிவெடுக்க முடியல. மக்களாக ஏதோ மூளை சொல்கிறத கேட்டுட்டு பண்ணதே பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்றது புரியும். ஏன்னா எல்லார் மூளையும் ஒரே மாதிரி தான் வேலை செய்யும். அதே மாதிரி தான் சமூகத்தில் எல்லாருமே ஒரே மாதிரி தான் யோசிப்பாங்க. வேலைக்கு போகிறது, கல்யாணம் பண்ணுறது, சொத்து சேர்க்குறது, சுயநலமாக இருக்குது, இது மாதிரி ஒரே விஷயந்தான் சமூகத்தில் திரும்ப திரும்ப நடக்கும். வரலாற்றில் எத்தனையோ போர்கள் நடந்திருக்கும், அதே தான் அப்பயும் திரும்ப நடக்குது. மனிதர்கள் திருந்துறதே கிடையாது. ஏன்னா திருந்தணுமா இல்லைன்றது அவங்க கையிலே இருக்கிறது கிடையாது. மூளை தான் அவங்கள கட்டுப்பாட்டிலே வச்சுருக்கு. மூளை இது மாதிரி பல யுக்திகளை கையாண்டு ஒருத்தனோட வாழ்க்கையை கேவலமாக மாற்றும். ஆனால் எப்படி ஏமாற்றினாலுமே மூளை எப்பயுமே சரின்றதை தப்புன்னு காமிக்கும், தப்புன்றதை சரின்னு காமிக்கும். ஏன்னா தப்பான விஷயத்த ஒருத்தன் சரின்னு நினைக்கும் போது தான் தப்பு தப்பாக பண்ணுவான், அவன் வாழ்க்கை கேவலமாகும். எப்போ ஒருத்தன் சரியான விஷயத்த சரின்னு நினைக்கிறானோ அவன் சரியாக செயல்பட ஆரம்பிப்பான், அவனோட வாழ்க்கை அழகாக மாறிடும். மூளையோட வேலையை ஒருத்தனுக்கு எது சரி அப்படின்னு தெரிஞ்சிடவே கூடாது. எப்பயுமே அவன் தப்பான விஷயத்த சரின்னு நம்பிக்கிட்டே இருக்கணும். அந்த தப்பான விஷயத்த தப்புன்னு கண்டுபிடிச்சிட்டானா வேற ஒரு தப்பான விஷயத்த சரின்னு நம்பிக்கிட்டு இருப்பான். அதை தப்புன்னு கண்டுபிடிச்சிட்டாலும் இன்னொரு தப்பான விஷயத்த சரின்னு நம்ப வைக்கும். இப்படி ஒரு பொய்யிலேருந்து தப்பிச்சாலும் பல பொய் வரிசையாக இருந்துக்கிட்டே இருக்கும். இதனால் ஒரு மனிதன் தொடர்ந்து தப்பு பண்ணிக்கிட்டே இருப்பான். எல்லா பொய்யிலேருந்தும் தப்பிக்கும் போது தான் எது சரின்னே கண்டுபிடிக்க முடியும். சிந்திச்சு உண்மையாக புரிஞ்சிக்கவே கூடாது. ஏன்னா ஒருத்தன் என்ன பண்ணணுன்றதை மூளை முடிவு பண்ணிடும். அது எடுத்த முடிவை சரின்னு நிரூபிக்கிறதுக்கு தான் சிந்திக்கவே ஆரம்பிக்கும். ஏன்னா மூளை யோசிச்சுட்டு முடிவெடுக்காது, முடிவெடுத்துட்டு தான் யோசிக்கும். ஏதோ யோசிச்சு தான் முடிவெடுத்தால் தான் உங்களை நம்ப வைக்கும். எப்படி ஏமாத்துகிற ஒருத்தன் எப்படி ஏமாற்றணும் முடிவு பண்ணிடுவான், அதுக்கு ஏற்ற மாதிரி பேசி உங்களை நம்ப வைப்பான். அதே மாதிரி தான் மூளையும் உங்களை எப்படி ஏமாற்றணும் முடிவு பண்ணிட்டு அதுக்கேற்ற மாதிரி சிந்திக்கும். இப்படி மூளை முழிச்சிருக்கும் போது, தூங்கும்போது கான்சியஸாக சப்கான்ஷியஸாக 24 மணி நேரமும் பொய்யை உண்மை அப்படின்னு நம்ப வச்சு உங்களோட வாழ்க்கையை கேவலமாக்குற வேலையை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்படி மூளையினால தான் மக்கள் காலகாலமாக கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. மூளை இப்படியெல்லாம் படுறதுக்கு காரணம் நீங்கள் சுயநலமாக இருக்கணும். சுயநலமாக இருந்தால் தான் உயிர் வாழ முடியும். உங்கள் வாழ்க்கை கேவலமாக இருக்கும்போது தான் நீங்கள் சுயநலமாகவே இருப்பீங்க. எப்படி உடம்புல இருக்க இதயம், கிட்னி இந்த மாதிரியான உறுப்புகள் உயிர் வாழணும் அப்படின்றதுக்காண்டி எப்படி இயற்கையால் நேர்த்தியாக வடிவமைக்கப்பட்டிருக்கோ அதே மாதிரி தான் மூளையும் உயிர் வாழணுன்றதுக்காண்டி இப்படி வடிவமைக்கப்பட்டிருக்கு. அதனால தான் அது இந்த மாதிரியான வேலையெல்லாம் பார்க்குது.
மூளை இப்படிலாம் ஏமாத்துறதுலேருந்து தப்பிக்கணும்னா உண்மையை புரிஞ்சுக்கணும். உண்மையை ஒருத்தன் புரிஞ்சுக்கிட்டால் அவனை யாராலையும் ஏமாற்ற முடியாது. வாழ்க்கையை பற்றின உண்மைகளை புரிஞ்சிக்கும் போது மூளையால் உங்களை குழப்பி ஏமாற்றி உங்களோட வாழ்க்கையை கேவலமாக மாற்ற முடியாது. ஆனால் நீங்கள் உண்மையை தெரிஞ்சுக்கணுன்னா, நான் நல்லா இருக்கிறதுக்காண்டி உண்மையை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கும்போது உங்களால் உண்மையை அந்தளவுக்கு தெளிவாக புரிஞ்சுக்க முடியாது. ஆனால் இதே இந்த சமூகத்தில் மக்கள் கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு உதவணும், சமூக மக்களுக்கு உண்மையை புரிய வச்சு அவங்கள அவங்களோட மூளைக்கிட்டேருந்து காப்பாற்றணும் அப்படின்னு நினச்சி உண்மையை யோசிக்க ஆரம்பிச்சிங்கன்னா உண்மையை தெளிவாக புரிஞ்சிக்க முடியும். காலங்காலமாக மக்களை மறைஞ்சிருந்து கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்க மூளையை தடுக்கணும்னா உண்மை வேணும். அந்த உண்மையை புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சமாச்சும் அன்பு வேணும். உண்மை தான் ஹீரோ, மூளை தான் வில்லன், அன்பு தான் வில்லன் அழிக்கிற ஆயுதம். உங்களுக்கு சமூகத்து மீது அன்பு இருக்கும்போது உண்மையை புரிஞ்சுக்கிட்டு மூளைன்ற வில்லனை அழிக்க முடியும்.